இந்தாங்க மாமி.
வேண்டாம் உமா.
நீ எதுவும் சொல்லாத, எல்லாம் அவ தலையெழுத்து. காஃபி எடுத்துக்கோ.
மாமா,
நீலுக்கு கூட.
அப்பா.
ம்
தேங்க்யூமா. Neelu, I sincerely apologise you all. Ramesh N company ப்ராடக்ட்ஸை டூப்ளிகேட் பண்ணிட்டான்னு தெரிஞ்ச உடனே அவன் உங்காத்து மாப்பிள்ளைங்கிற எண்ணமே எனக்கு வரல. அவ்வளவு பெரிய துரோகம் பண்ணவன்னா பனிஷ் பண்ணணும்னு தான் தோணித்து.
ரமேஷ போலீஸ் அரெஸ்ட் பண்ணதும் நீ எங்க ஆத்துக்கு ஃபோன் பண்ணி திட்டின. நானும் உன்னை திரும்ப திட்டிட்டேன். தப்பு பண்ணவாள அரெஸ்ட் பண்ணாம மாலை போட்டா வரவேற்பா? சாரி, எதையும் மனசுல வச்சுக்காத.
நாதன், உங்களையும் நீங்க எடுத்த ஆக்ஷனையோ கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு எனக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. உங்க பொசிஷன்ல இருந்து பார்த்தா நீங்க பண்ணது அப்சல்யூட். என்னோட மாப்பிள்ளைங்கிறதுக்காக ஆபீஸ்ல நீங்க வேலை வேணா போட்டு தரலாம். அதே மாப்பிள்ளை தப்பு பண்ணும்போது வேடிக்கை பார்த்துட்டு புகார் கொடுக்காம இருக்க முடியாதே.
ஆமாண்டி, நாங்க யாரையாவது கேட்கணும்னா எங்க பொண்ணதான் கேட்கணும். தான் ஆம்படையான காப்பாத்தணும்னு அவளுக்கே தோணாத போது உங்களை தப்பா நினைச்சு நாங்க தேவையில்லாம கோவப்பட்டு என்ன பிரயோஜனம் இருக்கு?
இன்னும் ஒரு படி மேல சொல்ல போனா, இவ்வளவு நடந்து முடிஞ்ச பிறகும் நீங்க ரெண்டு பேரும் எங்க ஆத்து படி முயற்சிருக்கல, அது உங்களோட பெருந்தன்மையை காமிக்கிறது நாதன்.
நீலு, நீர் அடிச்சு நீர் விலகாது. எப்படி உமா தன்னோட ஆத்துக்காரன்னு கூட பார்க்காம அப்ரைட்டா நடந்துட்டாளோ அதே மாதிரி தான் நானும் நடந்துட்டேன்.
உமாவை எதுவும் சொல்லாதீங்க. அவ ஏதோ ஒரு வேகத்துல அப்படி நடந்துட்டா. இந்த விஷயத்துல அவ அசோக்கு போலவே இருக்கா.
<laughs> அசோக் போல என்ன, உமா அசோக் போல பேசுறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லையே. அசோக்கோட அத்தியந்த சிஷ்யாச்சே. விவேகானந்தருக்கு நிவேதிதா கிடைச்ச மாதிரி இருந்தேன்.
உமாவை எதுவும் சொல்லாதீங்க. அவ ஏதோ ஒரு வேகத்துல அப்படி நடந்துட்டா. இந்த விஷயத்துல அவ அசோக்கு போலவே இருக்கா.
<laughs> அசோக் போல என்ன, உமா அசோக் போல பேசுறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லையே. அசோக்கோட அத்தியந்த சிஷ்யாச்சே. விவேகானந்தருக்கு நிவேதிதா கிடைச்ச மாதிரி.
ஆனா அவர் பண்ணது கிரிமினல் அஃபென்ஸ் இல்லையா?
தெரிஞ்சே எப்படி அங்கிள் இதை மறைக்க முடியும்? நான் உங்கள்கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணது இவ யாருக்குமே பிடிக்கல. But I can't help it.
என்ன பண்றது உமா, நல்லதை நினைச்சு சிலது பண்றோம். அது சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காம போகும். It's the way of the world, we have to accept it. ஆனா நம்மப்பட்ட மகாத்மா காந்தியே தப்பா புரிஞ்சுனவா எத்தனையோ பேர் இருக்கா.
But I can't help it.
என்ன பண்றது உமா, நல்லதை நினைச்சு சிலது பண்றோம். அது சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காம போகும். It's the way of the world, we have to accept it. ஆனா நம்மப்பட்ட மகாத்மா காந்தியே தப்பா புரிஞ்சுனவா எத்தனையோ பேர் இருக்கணும். அந்த சிந்தசிஸ் அச்சீவ் ஆயிடுத்துன்னா உனக்கே உறவை பத்தி கவலைப்படாம நேர்மையா நடந்துட்டோங்கிற பெருமை கிடைக்கும். எனக்கு இந்த மட்டும் ஃபர்தரா லாஸ கம்பெனிக்கு அவாய்ட் பண்ணுமேங்கிற திருப்தி கிடைக்கும். ஈவன் your parents, அவளால் ஒரு ஹையர் பிளேனுக்கு போக முடிஞ்சா not easy, முடிஞ்சா இந்த மாதிரி எக்ஸப்ஷனலா ஒரு டாக்டர் நமக்கு இருக்கணும். அந்த சிந்தசிஸ் அச்சீவ் ஆயிடுத்துன்னா உனக்கே உறவை பத்தி கவலைப்படாம நேர்மையா நடந்துட்டோங்கிற பெருமை கிடைக்கும். எனக்கு இந்த மட்டும் ஃபர்தரா லாஸ கம்பெனிக்கு அவாய்ட் பண்ணுமேங்கிற திருப்தி கிடைக்கும். ஈவன் your parents, அவளால் ஒரு ஹையர் பிளேனுக்கு போக முடிஞ்சா not easy, முடிஞ்சா இந்த மாதிரி எக்ஸப்ஷனலா ஒரு டாக்டர் நமக்கு.
எப்படி இருப்பார்? சரியா முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறார், கோவப்படுறார். நீங்க சொன்னா நான் வந்துடுறேம்மான்னா சரி நானும் வந்துடுன்னுட்டேன். ஆசை ஆசையா கல்யாணம் பண்ணி கொடுத்து கடைசியில இப்படி ஆயிடுத்து பாரு.
நீ அழாத, அவளுக்கு நீ தைரியம் சொல்லணும். நீ அழுந்தா எப்படி? பர்வதம், அவளுக்கு நீ தானே எல்லாமே, தைரியமா இரு.
ஆசை ஆசையா கல்யாணம் பண்ணி கொடுத்து கடைசியில இப்படி ஆயிடுத்து பாரு.
நீ அழாத, அவளுக்கு நீ தைரியம் சொல்லணும். நீ அழுந்தா எப்படி? பர்வதம், அவளுக்கு நீ தானே எல்லாமே, தைரியமா இரு.
தெரியுமோ?
தெரியுமே, பெரிய ஜட்ஜு.
அவர்தான் ஜட்ஜு ஜெகநாதன் சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன பெரிய ஜட்ஜு, பேசாம இருங்கோ.
அவருடைய ஒரே சீமந்த புத்திரி பிரியா.
நமஸ்காரம்.
வக்கீலா வேலை பார்த்துட்டு இருக்கா.
ஜட்ஜோட பொண்ணு வக்கீலா இருக்கிறதுல என்ன ஆச்சரியம்?
தெரியுமோ?
தெரியுமே, பெரிய ஜட்ஜு.
அவர்தான் ஜட்ஜு ஜெகநாதன் சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன பெரிய ஜட்ஜு, பேசாம இருங்கோ.
அவருடைய ஒரே சீமந்த புத்திரி பிரியா.
நமஸ்காரம்.
வக்கீலா வேலை பார்த்துட்டு இருக்கா.
ஜட்ஜோட பொண்ணு வக்கீலா இருக்கிறதுல என்ன ஆச்சரியம்
இருக்கு. பாவம், அவன் எதுக்கு இன்னொருத்தங்கிட்ட வேலை பார்த்துன்னு கஷ்டப்படணும்? அதனால நாங்களே தனியா ஒரு கேட்டரிங் சர்வீஸ் ஆரம்பிச்சு கொடுக்கலாம்னு நினைச்சுட்டு இருக்கோம். உங்க ஆத்து பொண்ணு வர வேலை அமோகமா இருக்கும் பாருங்க.
ம், அமோகமா நடக்கும். காபி சாப்பிடுங்க.
மாமி வந்தவாளுக்கு காப்பி கொடுத்து முடிச்சிருப்பா. அறிமுகப்படலாம் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க என்ன பண்றேள், பூர்வீகம் என்ன, அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிருப்பா.
உங்க பூர்வீகம்
ப்ராப்பர் கும்பகோணம். முப்பது வருஷமா கரண்டியும் வாளியும் தான்.
சமையல் உத்தியோகம்னு சொல்றார்.
குக்குங்கிற.
ஆமா,
கும்பகோணத்துல சமையல்காரர் ராஜப்பான்னு ஒருத்தர் கீர்த்தியோட இருந்தார் தெரியுமோ?
உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சா? ரொம்ப அமக்கலப்பட்டுத.
அத கேட்கலண்ணா, அவர் ரொம்ப ஃபேமஸா இருந்தான்னு சொல்ல வர. அவரோட சிஷ்யன் தான் இவர்.
ராஜப்பாவோட சிஷ்யனா நீங்க? அவரு சமையல்ல ரொம்ப பிரசித்தமாச்சே.
எங்க மாமியார் கூட சொல்லுவா, அந்த நாள்ல பெரிய மனுஷாலத்து கல்யாணம்னா இன்னைக்கு ராஜப்பா சமையல் இருக்கு, கண்டிப்பா வாங்கோ அப்படின்னு சொல்லியே கூப்பிடுவாளாம். அவர் சிஷ்யனா பெரிய விஷயம்தான்.
இந்த தரம் அவளுக்கு ஏத்த சம்பந்தமா அமைஞ்சிருக்கு.
உன் பொண்ணு தலையில அப்படி எழுதிருந்தது, இந்த பொண்ணு தலையில இப்படி எழுதிருக்கு.
அவ கேட்காமலே நம்ம பொண்ணுக்கு நாம எல்லாம் செஞ்சிருக்கோம். சாம்பு சாஸ்திரிகளால அப்படி செய்ய முடியுமா?
நான் ஒரு வைதிக பிராமணன், என் சக்திக்கு என்ன முடியுமோ அதை பண்ணி விடுறேன்.
உங்க சம்பந்தம் தான் எங்களுக்கு முக்கியமே தவிர மத்ததையும் பேசுவோம். உங்க ஆத்து பொண்ணுக்கு எவ்வளவு சவரன் போடுறதா இருக்க?
சவரன்? நான் ஒரு வைதிக பிராமணன், என் சக்திக்கு என்ன முடியுமோ அதை பண்ணி விடுறேன்.
உங்க சம்பந்தம் தான் எங்களுக்கு முக்கியமே தவிர மத்ததையும் பேசுவோம். உங்க ஆத்து பொண்ணுக்கு எவ்வளவு சவரன் போடுறதா இருக்க?
சவரன் ஒரு அஞ்சு பவுன், ஆறு பவுன் போட்டு விடுறோம்.
அஞ்சு பவுன் ஆறு பவுனா ரொம்ப குறைச்சலா இருக்கும் போல இருக்கே.
வேணா ஒரு பத்து பவுன் போடுறோம், எங்க சக்தியால அவ்வளவுதான் முடியும்.
ஐடி கம்பெனில இன்ஜினியரிங்.
கொஞ்சம் வா.
என்ன பொண்ணு?
வாமா, பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கோ.
உட்காந்துக்கோமா.
பொண்ணு என்ன படிச்சிருக்கா?
பிளஸ் டூ முடிச்சிருக்கா. மேற்கொண்டு படிக்க வைக்கணும்னு ஆசைதான், அதுக்குள்ள கல்யாண பிராப்தம் வந்துடுத்து.
உங்க ரெண்டாவது பிள்ளை சந்திருக்கும் மேல படிக்கணும்னு ஆசை, ஆனா உத்தியோக பிராப்தம் வந்துருத்தாக்கும்.
இதோ பாருமா.
பொண்ணு என்ன படிச்சிருக்கா?
பிளஸ் டூ முடிச்சிருக்கா. மேற்கொண்டு படிக்க வைக்கணும்னு ஆசைதான், அதுக்குள்ள கல்யாண பிராப்தம் வந்துடுத்து.
உங்க ரெண்டாவது பிள்ளை சந்திருக்கும் மேல படிக்கணும்னு ஆசை, ஆனா உத்தியோக பிராப்தம் வந்துருத்தாக்கும்.
இத பாருமா, நீ ரொம்ப நன்னா சமைப்பேன்னு உங்க அப்பா சர்டிபிகேட் கொடுத்துருக்காரு.
உங்க அப்பா சர்டிபிகேட் கொடுத்தா போறாது, இவனோட அப்பா சர்டிபிகேட் கொடுக்கணும். பெரிய சமையல் சக்கரவர்த்தியாக்கும்.
ஆமா, சாம்பார்ல உப்பு போட்டிருக்கா, ரசத்துல கொத்தமல்லி போட்டிருக்கா அப்படின்னு எங்க அப்பா அடிக்கடி வந்து செக் பண்ணுவார். நான் இப்பவே சொல்லிட்டேன்.
சரி சரி, நன்னா பாத்துக்கோடா. அப்புறம் சரியா பாக்கல இன்னொரு தடவை பாக்கணும்னு நாளை மத்த நாள் வந்து குறை சொல்லப்படாது.
நான் பாத்துக்கிறேம்மா.
இதெல்லாம் இந்த காலத்துல சகஜம் தானே.
எங்களுக்கு அந்த கவலையே இல்லை. பார்த்தோம், லவ் பண்ணோம், அப்பா கிட்ட சொன்னோம், ஸ்ட்ரைட்டா கல்யாணம் தான்.
லவ் மேரேஜா? இருக்கு, கொஞ்சம் பெருசு, வசதியானதும் கூட.
ஆ ஓ,
அங்க வச்சுடலாம்.
கல்யாண மண்டபத்துக்கு ஏற்கனவே ஒரு தொகைய நிச்சயம் பண்ணி வச்சிருப்பேன், அதை கொடுத்தேன்னா வாங்கி நடுறோம்.
பேஷா கொடுத்துட்றேன்.
ஜமாச்சுடலாம். இத பாருங்க, நான் சாதத்தை போட்டுறா இருக்கு, கொஞ்சம் பெருசு, வசதியானதும் கூட.
ஆ ஓ,
அங்க வச்சுடலாம்.
கல்யாண மண்டபத்துக்கு ஏற்கனவே ஒரு தொகைய நிச்சயம் பண்ணி வச்சிருப்பேன், அதை கொடுத்தேன்னா வாங்கி நடுறோம்.
பேஷா கொடுத்துட்றேன்.
ஜமாச்சுடலாம். இத பாருங்க, நான் சாதத்தை போட்டு உடம்புக்கு கலோரி ஏத்துறவன் அன்னதாத்தா. நீர் வேதத்தை சொல்லி ஆத்மாவுக்கு கலோரி ஏத்துறீர், ஞானதாத்தா.
ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களே ஒரு நல்ல நாள் பார்த்து சொன்னேன்னா சீக்கிரமா வச்சுடலாம்.
சரி, கல்யாணத்தை தை மாசத்துல தான் வச்சுக்க முடியும்.
ஏன் அவ்வளவு தள்ளி? இன்னும் நாலு மாசம் இருக்க.
இல்ல, அதுல என்ன சிக்கல்னா
கல்யாணத்துக்கு பணம் புரட்டணுமோ?
அதுதான் இருக்கவே இருக்க. அதை விட முக்கியமா அடுத்த மாசம் ஐப்பசி.
நீங்களே சீக்கிரமா ஒரு நல்ல நாளா பார்த்து எங்களுக்கு சொல்லிடுங்க. தை மாசத்துல ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லிட்டேன்னா நாங்க கல்யாண மண்டபத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுடுறோம். ஏன்னா எங்க கல்யாண மண்டபத்துக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் பாருங்களேன்.
ஆ
அதுக்கு என்னம்மா, நான் வந்து கேட்டுன்றேன்.
நீங்களே சீக்கிரமா ஒரு நல்ல நாளா பார்த்து எங்களுக்கு சொல்லிடுங்க. தை மாசத்துல ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லிட்டேன்னா நாங்க கல்யாண மண்டபத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுடுறோம். ஏன்னா எங்க கல்யாண மண்டபத்துக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் பாருங்களேன்.
ஆ
அதுக்கு என்னம்மா, நான் வந்து கேட்டுன்றேன்.
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே கே பிராமணன்.
வெயில் முடியலையே, என்னமோ தலை சுத்துற மாதிரி இருக்கே. டாக்டர்கிட்ட போகிற ஒரு மாதிரி சுத்துறது. பகவானே,
ஐயோ, ஐயர் ஊன்ட்டார. என்னாச்சுப்பா அவருக்கு? பாருங்க. ஏய் தண்ணி இருக்கடா. ஏய் குடா, தண்ணி குடா.
தம்பி கொஞ்சம் தண்ணி கொடுப்பா.
ஆ, வெயில் ஜாஸ்தி. ஏரா
இவ்வளவு பெரிய சாஸ்திரிகளை, வேதம் படித்தவர், ரொம்ப ஆச்சாரமானவர், சிங்காரம் யார்கிட்டயோ தண்ணியை வாங்கி கொடுக்குறான். அது என்ன சுத்த தண்ணியாக இருக்க போகுது? எச்ச தண்ணியாக தான் இருக்கும். அதை குடிக்கலாமா? அதில் ஒன்றும் தப்பு இல்லையா?
இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். சாந்தோக்கிய உபனிஷத்துன்னு, சாந்தோக்கிய உபனிஷத்து, அதுல ஒரு இன்சிடென்ட் சொல்லப்படுறது. குரு தேசத்துல பெரிய பஞ்சம், ஆள் செத்துன்னு இருக்காங்க, சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சில பேருக்கு கிடைக்கிறது, சில பேருக்கு அதுவும் கிடைக்கல. அந்த மாதிரி ஒரு கடுமையான பஞ்சத்தும் போது சாந்தோக்கிய உபனிஷத்துன்னு, சாந்தோக்கிய உபனிஷத்து, அதுல ஒரு இன்சிடென்ட் சொல்லப்படுறது. குரு தேசத்துல பெரிய பஞ்சம், ஆள் செத்துன்னு இருக்காங்க, சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சில பேருக்கு கிடைக்கிறது, சில பேருக்கு அதுவும் கிடைக்கல. அந்த மாதிரி ஒரு கடுமையான பஞ்சத்தும் போது சாக்கராயணர்னு ஒருத்தர், பெரிய ரிஷி, ரொம்ப எல்லாம் தெரிஞ்சவர் தான். அவரும் ஒரு மனைவியும் போயிட்டு இருக்கா, ரெண்டு பேரும் செத்து விழ வேண்டிய நிலைமை தான் அப்படி இருக்கு, கஷ்டம். உஷஸ்தின்னு பேர் விட்டு அவருக்கு. அவர் உஷ எங்கிட்ட இருக்கிறது இந்த கொள்ளு தான், பரவாயில்லையா? பரவாயில்ல, நான் சாப்பிட்ட மீதி சொல்லிடுறேன் இப்போ, பரவாயில்ல. சரின்னு அதை வாங்கி அவர் கொஞ்சம், அவர் மனைவி கொஞ்சம் சாப்பிட்றார். பெரிய ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு, அதாவது அந்த உயிரே போகுன்ற லெவல் இல்லாமல் கொஞ்சம் அதுலேருந்து மீறி வெளியில் வர லெவலுக்கு சாப்பிட்றா. அதுக்கப்புறம் அவன் சொல்கிறான், இது இது இருக்குது, எங்கிட்ட தண்ணி இருக்குது, அதுவும் நான் குடிச்சதான், ஆனால் மீதி இருக்குது, அது கொஞ்சம் சாப்பிட்றீங்களா, அது கொள்ளு சாப்பிட்டதுக்கு. வேண்டாம், அதை சாப்பிட்டா நான் எச்சலை சாப்பிட்டவன் ஆயிடுவேன் அப்படின்றான். என்ன இது, நான் கொள்ளு கொடுத்துறேன். சரின்னு அதை வாங்கி அவர் கொஞ்சம், அவர் மனைவி கொஞ்சம் சாப்பிட்றா. பெரிய ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு, அதாவது அந்த உயிரே போகுன்ற லெவல் இல்லாமல் கொஞ்சம் அதுலேருந்து மீறி வெளியில் வர லெவலுக்கு சாப்பிட்றா. அதுக்கப்புறம் அவன் சொல்கிறான், இது இது இருக்குது, எங்கிட்ட தண்ணி இருக்குது, அதுவும் நான் குடிச்சதான், ஆனால் மீதி இருக்குது, அது கொஞ்சம் சாப்பிட்றீங்களா, அது கொள்ளு சாப்பிட்டதுக்கு. வேண்டாம், அதை சாப்பிட்டா நான் எச்சலை சாப்பிட்டவன் ஆயிடுவேன் அப்படின்றான். என்ன இது, நான் கொள்ளு கொடுத்துறேன். அதுதான் தப்பு, முதல்ல பண்ணது தப்பு இல்லை, உயிர் போகிற நிலைமை இருந்தால் அது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஸ்லோ. அவன் கேட்குறான், நஸ்விதேதே அப்பி உச்சிஷ்டா இதி, அது எச்சல் இல்லையா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு இவர் சொல்றார். நவா அஜீவிஷ்யம் இமாம் காதன்னதிஹோவாச்ச காமோம உதவானமிதி. அதுதான் தப்பு, முதல்ல பண்ணது தப்பு இல்லை, உயிர் போகிற நிலைமை இருந்தால் அது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஸ்லோ. அவன் கேட்குறான், நஸ்விதேதே அப்பி உச்சிஷ்டா இதி, அது எச்சல் இல்லையா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு இவர் சொல்றார். நவா அஜீவிஷ்யம் இமாம் காதன்னதிஹோவாச்ச காமோம உதவானமிதி.
மனு. அதனால ஆபத் தர்மம்ன்றதுல இது அவருக்கு சரியா போகிறது. அப்போ தண்ணி இல்லைன்னாக்க என்ன ஆகுமோ சொல்ல முடியாது அவருக்கு. அதனால கொஞ்சம் தண்ணி, அதனால வேணும்னே எனக்கு திருப்தியாக இருக்குது, அவங்க வீட்டில் விருந்து வைக்கிறேன் அப்படி இப்படின்னு போய் சொல்லிட்டு கண்ட எச்சல்லாம் இருக்குது சாப்பிடலாம் அப்படின்னு பண்ண முடியாது. அதுதான் விஷயம்.
கூட எங்க ஆயிர ஆ கொண்டு வர்றேன்.
ஏண்டா அம்பி, உன் பேர் என்ன?
சிங்காருங்க.
சிங்காரம்.
ஸோ ஆபத் தர்மம்னு ஒன்று இருக்குது. ஆபத் தர்மம் மனுஸ்மிருதியில் ஒன்று வருது. குருவை கொலை பண்ணலாம், தன்னை தாக்க வந்தாக்க குருவையே கொலை பண்ணுன்றது மனு. அதனால ஆபத் தர்மம்ன்றதுல இது அவருக்கு சரியா போகிறது. அப்போ தண்ணி இல்லைன்னாக்க என்ன ஆகுமோ சொல்ல முடியாது அவருக்கு. அதனால கொஞ்சம் தண்ணி.
இரு, காப்பி எடுத்துட்டு வரேன்.
இல்ல காஃபி எல்லாம் வேணாங்க.
அம்பி எங்க வேலை பாக்குற?
நாதன் ஒரு ஐயர் வீட்டுல இருக்கேங்க.
எந்த நாதன்?
இது ஆழ்வார்பேட்டில் இருக்கிறாரு.
அசோகோட அப்பாவா?
ஆ அசோகர் அப்பா அந்த நாதன் தான்.
சுப்பு கேட்டியா? நம்ம நாதராத்துல தான் வேலை பாக்குறாரா?
ஆமாங்க.
அப்படியா? எங்களுக்கும் அவளை நன்னா தெரியும்.
அவர் வீட்டில் தான் வண்டி ஓட்டுவேன், எடுபடி வேலை செய்வேன். அழுநாள் மாமி எதுக்கு வெயில் அழி உரி ஆயிர மயக்கெல்லாம் போட்டு போயிறாரு, ரத்த கொதிப்பு இருக்கா பாருங்களேன்.
இரு, காப்பி எடுத்துட்டு வரேன்.
இல்ல காஃபி எல்லாம் வேணாங்க.
அம்பி எங்க வேலை பாக்குற?
நாதன் ஒரு ஐயர் வீட்டுல இருக்கேங்க.
எந்த நாதன்?
இது ஆழ்வார்பேட்டில் இருக்கிறாரு.
அசோகோட அப்பாவா?
ஆ அசோகர் அப்பா அந்த நாதன் தான்.
சுப்பு கேட்டியா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாடகை கொடுங்கோ, இல்லைன்னா வீட்டை உடனே காலி பண்ணிடுங்கன்றார். நீ ஏன் சொல்லுப்பா, திடீர்னு வீட்டை எங்கேருந்து காலி பண்றது, எங்க போறது? எங்கேயான வேற வீட்டுக்கு போய் பாக்கலாம்னா வாடகை அட்வான்ஸ்ன்னு எல்லாத்தையும் ஊர்பட்டுதுன்னா கேக்குறான். இது எல்லாத்தையும் அவர் மனசுல போட்டு குழப்பிட்டு இருந்திருப்பார். அதான் ரோட்லயே எங்கேயோ மயங்கி விழுந்திருக்கார்.
ஏய் சுப்பு, என்ன நீ ஆத்துக்கு வந்தவாள்கிட்ட போய் இதெல்லாம் பிரஸ்தாபிச்சுட்டு இருக்கிறீ?
என்ன ஆயிர கஷ்டமா இருந்தா மத்தவங்க சொல்லணும் ஆயிர, பகிர்ந்துக்கணும். அதான் கஷ்டம் எல்லாம் தீரும். இந்த மனசுக்குள்ளே வச்சுருந்தா வச்சுக்க, இந்த மாதிரி ரத்த கொதி போறோம், ரோட்ல மயக்கம் போட்டு விழுவ. ஏன் சொன்னா
சொல்லிட்டா என்னடி பெருசா உபாயப்பட்டு போற?
செய்யலாம் ஆயிர.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாடகை கொடுங்கோ, இல்லைன்னா வீட்டை உடனே காலி பண்ணிடுங்கன்றார். நீ ஏன் சொல்லுப்பா, திடீர்னு வீட்டை எங்கேருந்து காலி பண்றது, எங்க போறது? எங்கேயான வேற வீட்டுக்கு போய் பாக்கலாம்னா வாடகை அட்வான்ஸ்ன்னு எல்லாத்தையும் ஊர்பட்டுதுன்னா கேக்குறான். இது எல்லாத்தையும் அவர் மனசுல போட்டு குழப்பிட்டு இருந்திருப்பார். அதான் ரோட்லயே எங்கேயோ மயங்கி விழுந்திருக்கார்.
இருக்காது. நான் வாட்டா
சுப்பு என்ன இப்படி பேச போற அந்த பிள்ளையாடா?
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.
நமஸ்காரம் மாமி.
என்னப்பா அசோக் சௌ
இருக்காது. நான் வாட்டா.
சுப்பு என்ன இப்படி பேச போற அந்த பிள்ளையாடா?
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.
நமஸ்காரம் மாமி.
என்னப்பா அசோக், சௌ
ஓஹோ,
உங்க கஷ்டத்துக்கு நேக்கு ஒரு தீர்வு தோன்றது, சொல்லலாமா?
சொல்லுப்பா.
மாமா, இப்ப எங்க ஆத்துக்கு ஒரு சாஸ்திரிகள் தேவைப்படுறார். இத்தனை நாளா ஷாம்பு சாஸ்திரிகள் தான் எங்க ஆத்துக்கு வந்து பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அவர் வர்றதில்ல.
அடேடே வாப்பா அசோக். அக்கா ஒரு நாற்காலி போடு.
இல்ல பரவாயில்ல மாமா, நான் நிக்கிறேன்.
எப்படிப்பா இருக்க?
நன்னா இருக்கேன் மாமா. மாமா, நான் சிங்காரத்தை பார்த்தேன். உங்க கஷ்டத்தை பத்தி அவர் என்கிட்ட சொன்னார்.
வெறும் உடம்போட மண்ணில் புரண்டாலும் ஒற்றை தரப்பா ஒட்டும்.
மாமா, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா உங்க கஷ்டத்தை எங்க ஆத்துல பேசி உங்களை எங்க ஆத்துக்கு வந்து பூஜை பண்றதுக்கு என்னால ஏற்பாடு செய்ய முடியும். அது மட்டும் இல்ல, அதுக்கு ஏற்பாடு பண்ண கையோட எங்க ஆத்துக்கு பின்னாடி இருக்கிற குவார்டர்ஸ்லயே நீங்க தங்கிக்கிறதுக்கும் என்னால வசதி பண்ணி தர முடியும்.
வேண்டாப்பா, வேண்டாம் வேண்டாம்.
ஏன் மாமா அப்படி சொல்றேன்? வேதங்களை பாதுகாக்கிற உங்களை போனவாளை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டியது எங்க கடமை இல்லையா?
வெறும் உடம்போட மண்ணில் புரண்டாலும் ஒற்றை தரப்பா ஒட்டும்.
மாமா, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா உங்க கஷ்டத்தை எங்க ஆத்துல பேசி உங்களை எங்க ஆத்துக்கு வந்து பூஜை பண்றதுக்கு என்னால ஏற்பாடு செய்ய முடியும். அது மட்டும் இல்ல, அதுக்கு ஏற்பாடு பண்ண கையோட எங்க ஆத்துக்கு பின்னாடி இருக்கிற குவார்டர்ஸ்லயே நீங்க தங்கிக்கிறதுக்கும் என்னால வசதி பண்ணி தர முடியும்.
வேண்டாப்பா, வேண்டாம் வேண்டாம்.
ஏன் மாமா அப்படி சொல்றேன்? வேதங்களை பாதுகாக்கிற உங்களை போனவாளை பாதுகாத்து ரட்சிக்க வேண்டியது எங்க கடமை இல்லையா? உங்க இஷ்டமா?